நீங்கள் கேட்கவிருப்பது Karthik Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri.
Karthik தன் பெற்றோர் தேர்ந்தெடுத்த பெண்ணை மணந்து கொண்டவன் இல்லை. அவனாகவே ஒருத்தியை தேர்ந்தெடுத்து அவளைத்தான் கல்யாணம் பண்ணி கொண்டிருந்தான். ஆனாலும் ஒரு விதத்தில் அவன் திருமணம் செய்து கொண்டது தன் பெற்றோருக்காகத்தான் என்றே சொல்ல வேண்டும். இதற்கு கொஞ்சம் விளக்கம் தேவைப்படுகிறது அல்லவா? Karthik என்கிற கார்த்திகேயன் இந்த தலைமுறை இளைஞன், ரேஷனலிஸ்ட், அதாவது பகுத்தறிவுவாதி. அவன் பிறந்து வளர்ந்திருந்த தென்னிந்திய பிராமணர் குடும்பத்தின் அறிவுக்கு ஒவ்வாத மூடப்பழக்கங்கள் தன் பெற்றோர் தலைமுறையுடன் முடிந்துவிட வேண்டுமென அவன் விரும்பினான். நம் சமூகம் ஒரே நாளில் திருந்திவிடப் போவதில்லை. மாறுதல் படிப்படியாகத்தான் நிகழ முடியும் என்பதை உணரும் பக்குவம் அவனுக்கு இருந்ததால் அவனுடைய குடும்பத்திலும் வெளியிலும் இருந்த பத்தாம் பசலிகளுடன் அவன் அனாவசிய விவாதங்கள் புரிவது கிடையாது, விரோதம் பாராட்டுவது கிடையாது, தன் நம்பிக்கைகளை அல்லது அவநம்பிக்கைகளை ஆர்ப்பாட்டமாக பிரச்சாரம் செய்வது கிடையாது. ஆனால் தன்னளவில் இந்த பைத்தியக்காரத்தனங்களுக்கு உடந்தையாக இல்லாமலிருந்தால் அது கூட போதுமானதென்று முடிவு செய்து அதன்படியே அவன் செயல்பட்டு வந்தான். அவன் மரபு பிச்சுவாக இல்லாவிட்டால் அவன் குழந்தைகளும் அப்படி இராது. பிறகு அவர்களுடைய குழந்தைகளும். அவன் வாழ்நாளில் பகுத்தறிவுள்ள எதிர்காலத்தை நோக்கி ஒரு காலடி எடுத்து வைக்கிறான். ஒரு தீர்மானமான காலடி. Karthik ஒரு விஞ்ஞானி. பூச்சி சாஸ்திரம் அவன் பிரிவு. என்டமாலஜி. பயிர்களை தின்று வாழும் பூச்சிகள், இந்த பூச்சிகளை தின்னும் வேறு பூச்சிகள் என்று இது சம்பந்தமான சோதனைகளும் படிப்புகளும் தான் அவன் தொழில். பிரபஞ்சத்தில் உயிர்கள் யாவும் ஒன்றை ஒன்று சார்ந்த முடிவில்லாத ஒரு வட்டமாக அமைந்திருப்பதை பற்றிய தெளிந்த அறிவு அவனுக்கு உண்டு. இயற்கையின் அடிப்படையான ஒருமையை அவன் அறிவான். இந்த அறிவு அவனுக்கு ஓர் அடக்கத்தையும் அதே சமயத்தில் ஒரு நாசூக்கான விரக்தியையும் அளித்திருந்தது. வாழ்வில் நிகழ்பவை யாவும் அடிப்படையான இயற்கை விதிகள், மனித உந்துதல்கள், இயல்புகள் ஆகியவற்றை ஒட்டி உருவாகுபவை. எனவே பெருமளவுக்கு தவிர்க்க முடியாதவை. குறிப்பிட்ட சில சூழ்நிலைகள், அம்சங்கள் இவை தொடர்ந்து வருபவை. குறிப்பிட்ட சில விளைவுகளை ஏற்படுத்தியே தீரும். சரித்திரம் புதுப்பிக்கப்பட்டவாறு இருக்கிறது. கனவுத்திரை படியாத இத்தகைய பார்வை காரணமாக சுமார் 30 வயது வரையில் கல்யாணம் என்ற வலையில் சிக்காமல் அவன் தப்பிவிட்டதில் ஆச்சரியமில்லை. அவனை அதில் சிக்க வைக்க முயன்ற பெண்களுக்கெல்லாம் ஆயாசமும் தோல்வியும் தான் ஏற்பட்டது. அவனுக்கேற்ற இன்டலெக்சுவல் துணையாக தம்மை நிரூபிக்க முயன்ற பெண்களை பேசி பேசியே அவன் பைசல் செய்து விடுவான். அவனுக்கேற்ற படுக்கையறை துணையென சங்கேதமாக தம்மை முன்மொழிந்து கொண்டவர்களையோ எதிர் சாகசம், குதர்க்கம், பசப்பல் மூலமாக தீர்த்து கட்டிவிடுவான். அவன் என்ன எலிசபெத் டெய்லருக்காக காத்திருக்கிறானா என்று சில பெண்கள் கேலியாக சொன்னார்கள்.
Sample complete. Ready to continue?